ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தீபாவளிக்கு வந்து நல்ல ஆதரவு கொடுத்த அனைத்து வாடிக்கையாளருக்கும் சுமதி பட்டாசு கடையின் சார்பாக மிக்க நன்றி. போன வருஷம் வந்து பட்டாசு வாங்குறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டிருப்பீங்க. அதை தவிர்க்கிற விதமா சுமதி பட்டாசு கடையின் சார்பாக இந்த வருஷம் ஒரு ஆஃபர் எடுத்துட்டு வந்திருக்கிறோம். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்போ வந்து நம்ம பட்டாசுக்குமே ஒரு சிறு சேமிப்பு திட்டம் வந்து கொண்டுட்டு வந்திருக்கோம். இந்த அதை பத்தி இந்த வீடியோல வந்து விரிவா பார்க்கலாம். சிறு சேமிப்பு திட்டத்தை பத்தியும் அதுல இருக்க ஆஃபர் பத்தியும் முடிஞ்ச அளவுக்கு விரிவா நான் இந்த வீடியோல சொல்லிடுறேன். நம்ம சிறு சேமிப்பு திட்டம் வந்து முந்நூறு ரூபாயில இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். அந்த முந்நூறு ரூபாயில வந்து பத்து மாசம் நீங்க கட்டினீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு மாச தொகை வந்து போனஸா கிடைக்கும். இதுல வந்து வேற என்னென்ன அமௌண்ட் நீங்க கட்டலாம்னா முந்நூறுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. முந்நூறு, ஐநூறு, எழுநூத்தி ஐம்பது, ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு. இந்த தொகையிலேயே வந்து நீங்க கொடுத்த சப்போர்ட்டுக்கு வந்து நாங்க ஒரு ஆஃபர் தர போறோம். ஆஃபர்னு பாத்தீங்கன்னா இப்ப முந்நூறு ரூபாய் சீட்டு போறீங்கன்னா பத்து மாசம் கட்டி முடிச்சது போக மு முந்நூறு ரூபாய் போனஸ் தொகையும், முந்நூறு ரூபாய் கட்டுறவங்களுக்கு செவன் ஷர்ட், ஐநூறுக்கு வந்து டுவெல் ஷர்ட்டு, எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்து ஃபிஃப்டீன் ஷர்ட்டு, ஆயிரம் ரூபாய்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் ஷர்ட்டு, ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தேர்ட்டி ஷர்ட்டு, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சிக்ஸ்டி ஷர்ட்டும், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒன் டுவெண்ட்டி ஷர்ட்டும். நம்ம கிட்ட சீட்டு செய்யற எல்லாத்துக்குமே வந்து தமிழ்நாடு முழுவதும் ஃப்ரீ டெலிவரி பண்ணி. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சீட்டை வந்து நம்ம டிசம்பர் மாசத்துல இருந்து ஸ்டார்ட் பண்றோம். சீட்ல சேர்றவங்களுக்கு வந்து பிக்சட் பட்டாசுன்னு எதுவும் கிடையாது. நீங்க உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையான பட்டாசுகளை நீங்களே செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை பத்தி மேலே ஏதாவது தகவல் தெரியணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க.